ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த விஜய் சார் அவரோட இன்டர்வியூ வந்து ஒரு இங்கிலீஷ் சேனல்ல கொடுத்திருந்தாரு. அது இங்கிலீஷ் சேனல்ன்றனால அவர் சொன்னது எல்லாமே வந்து அப்படியே விஜய்க்கு எதிராகவே ஆப்போசிட்டா திருப்பினாங்க. பாத்தீங்களா, அவர் வந்து விஜய் சாருக்கு வந்து இது மாதிரி சொல்லியிருக்காரு, கூட்டத்தை வந்து பெரிய ஆள் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து எதுக்கு சொன்னார்னா, நம்ம ரெஸ்பான்சிபிள், நம்ம வந்து ஒருத்தரை பார்க்க போறோம்னா நம்ம சேஃப்டி ஃபர்ஸ்ட் முக்கியம், நீங்க உயிரை கொடுத்து தான் எங்களை வந்து பார்க்கணும்னு இல்லை, அந்த மென்ஷன்ல தான் அவர் சொன்னது. பட் இதுல கொத்தடிமை வாய்க வாடிங்க அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லி விஜய்க்கு நெரேட்டிவா ஒன்று செட் பண்ணாங்க. பட் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி நெத்தடிய செகண்ட் வேற அது ஒரு கிளாரிட்டியா கொடுத்துருக்காரு. ஸோ என்னன்னா, நான் சொன்னது எல்லாமே வந்து அதுக்கு விஜய்க்கு ஆப்போசிட்டா வந்து திரிச்சு சொல்றாங்க. இதெல்லாம் நான் வந்து விஜய்க்கு வந்து எப்பவுமே வந்து நல்லது மட்டும்தான் நினைப்பேன், அவர் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பேன். இது வந்து ஒரு அரசியலா பண்ணி என்னை பிடிக்காதவங்களும் சரி, இல்லை இது மாதிரி சொல்றவங்களும் சரி, இதுக்கப்புறம் அது மாதிரி பண்ணாதீங்க, அது நல்லது கிடையாது அப்படின்னு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு. என்னத்துக்குன்னா, நீங்க விஜய் நெரட்டிவா நீங்க செட் பண்றீங்க, அவர் வந்து என் ஃப்ரெண்டு, நானும் அவர் ஃப்ரெண்டு, நாங்க உங்களுக்குள்ள எந்த ஒரு எதிரியும் எதுவுமே கிடையாது. ஆனா தொழில் ரீதியாவோ அதுக்கு போட்டி இருக்கும், என் படம் ஜெயிக்கணும் அதுக்கான போட்டிகள் இருக்கும். பட் ஆனா நாங்க ரெண்டு பேரும் எதிரி கிடையாது, எங்களுக்கான நண்பர்கள் தான் நாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுல வந்து ஒரு கொத்தடிமைகள்லாம் இப்போ கிளியர் ஆயிட்டு இருக்கும். ஓகே, ஏன்னா இவர் ஏன் செகண்ட் வாட்டியே நம்ம கிளாரிட்டியா அது சொல்றாருன்னா, ஏன்னா நீங்க விட்டா இது பேசிட்டே தான் இருப்பீங்க லைஃப் ஃபுல்லா. ஏச்சோ அஜித் சாரை வச்சு ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்க, பத்தியா விஜயே வந்து இப்படி சொல்லிட்டாரு அவ்வளவுதான் அப்படி இப்படின்னு. அது கிடையாது. நான் சொன்னதை வந்து தப்பா கன்வே பண்ணி விஜய்க்கு எதிராக வந்து ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க, அது கிடையாது. விஜய் வந்து என்னைக்குமே நல்லா இருக்கணும், அவருக்கு நான் வாழ்த்து தான் சொல்றேன், அதுதான் அவர் சொன்னது. பட் இவங்க என்னவோ அப்படியே இங்கிலீஷ்ல புலியன்ற மாதிரி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணாங்க, 3 லட்சம் மாதிரி இப்ப அதுக்கான விளக்கம் கொடுத்துட்டாங்க. என்னன்னா பாண்டியா அவர்கள் தான் அந்த விளக்கம்லாம் சொல்லி இது பண்ணது. ஸோ எல்லாருக்குமே தெரியும் இப்ப விஜய் அண்ணனுக்கு எப்படி அஜித் சாருக்கு எப்படின்னு. ஸோ இதனால வந்து ஒரு மாற்றமும் வரப்போறது இல்லை, இந்த கொத்தடிமைகள் கதர் தான் போகுதுன்றதை இப்போ கிளியர் ஆயிடுச்சு. ஏன்னா விஜய் சார் வந்து எப்பவுமே சப்போர்ட், அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, நான் ஓட்டு கேட்கல யாருக்குமே போக மாட்டேன், அதே மாதிரி என் உண்டு என் வேலை உண்டு தான் நான் இருப்பேன், மற்றபடி இந்த ஓட்டுக்காகவோ எதுக்காகவோ நான் இன்வால்வ் ஆக மாட்டேன், அது எனக்கு வேல்யூ கிடையாதுன்னு கிளியர் கட்ட சொல்லிட்டாரு. பட் நான் சொன்னதை வந்து வேற விதமா வந்து விஜய்க்கு எதிராக ஒரு ஆப்போசிட்டா ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்க, அது கிடையாது. என்ன வச்சோ இல்லை என் வார்த்தைகள் வச்சோ நீங்க வந்து விஜயை வந்து ஒரு போர்ட்ரேட் பண்றீங்க, அது பண்ணாதீங்கன்றது வந்து கிளியரா சொல்லிட்டாரு. அது ஒரு வார்னிங்கா சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமா அதே மாதிரி பண்ணீங்கன்னா ஸ்ட்ரைட் அண்ட் ஸ்ட்ரைட்டு தான் அவர் உங்களை அடிப்பார், அது மட்டும் கிளியரு. ஏன்னா இப்போ விஜய் சாருக்கு வந்து அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக தான் இருக்காரு, சரிங்களா? அதனால வந்து அதுக்காக தான் வந்து அந்த எக்ஸ்பிளனேஷனே அவர் சொன்னது. விஜய் அஜித் சார் நான் சொன்னது ஒண்ணு, பட் ஆனா அங்க கன்வே ஆனது ஒண்ணுன்னு சொல்லி. ஸோ அதனால வந்து இனி இந்த கொத்தடிமைகள் எல்லாருமே வந்து கிளியர் ஆயிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதையும் மீறி பேசுனாங்கன்னா அவங்க மனநல காப்பகத்தில் தான் சேர்க்கணுன்றதான் நம்ம விருப்பம், எல்லாரோட விருப்பமும் தான். அது மட்டும் இல்லாம இப்போ இன்னொரு இஷ்யூ வேறு நடந்திருக்கு. இந்த கோவையில இப்போதான் ஒரு 2 வீக்கோ 1 வீக் முன்னாடி தான் ஒரு பாலியல் குற்றம் நடந்துச்சு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு பொண்ணை வந்து கார்ல கடத்தி கொண்டு போறாங்க. அது எந்த அளவுக்கு என்ன ப்ராப்ளம்ஸ் என்ன ஏதுன்னு மக்கள் வந்து பார்த்துருக்காங்க. அல்லாடுற சவுண்ட் எல்லாம் கேட்டுச்சு. அதுக்கான மும்முரமான முடிவுகள் கார் நம்பர்ல எதுவும் தெரியலன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அது கூடிய சீக்கிரம் என்னன்றதை பார்த்து அதை அஃபிஷியலாக கண்டுபிடிச்சி அது யார் என்னன்றது தெரியணும். ஸோ இப்போதைக்கு அந்த நியூஸ் மட்டும்தான் வந்திருக்கு. ஸோ அவங்க கார்ல ஏற்றி வலுக்கட்டாம ஏற்றி வாயை கட்டி போட்டு அப்படி தூக்கிட்டு போறான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கார் நம்பர்லாம் தெரில, பட் அந்த பொண்ணுங்க யாருன்றதும் தெரிலன்ற மாதிரிலாம் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. ஸோ அதுவும் வந்து கூடிய சீக்கிரம் அது என்னன்றது இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா துப்புரவு பணிகளும் சரி எல்லாருமே வந்து ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கான உண்மையான வருமானம்ன்றது வந்து தான் அவங்க கேட்குறாங்க. மற்றபடி அவங்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு நீங்கள் ப்ரைவேட்ல கொடுத்துட்டீங்க, கவர்மெண்ட்டு தான் நடத்துது, அதனால நாங்கள் தான் அதை பண்ணுவோன்றது தான் அவங்களுக்கு. அதுக்காக தாவைக்காவும் சப்போர்ட் பண்ணுது, நம்மளும் எல்லாருமே தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கான ஒரு முடிவும் போயிட்டு இருக்கு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நீ வந்து தாறுமாறான அடி தான். ஏன்னா டிஎம்கேவோட தான் அப்படியே சரிஞ்சுக்கிட்டே வருது ஒரு ஒரு ஸ்டெப்பா. ஸோ விஜயண்ணா வந்து பீக்கில் தான் போயிட்டு இருக்காரு. இதுல நிறைய வைகோ அவர்கள்லாம் வந்து அவர் தெளிவில்லாம பேசுறாரு, ஏதோ பேசுறாரு அவரு. ஸோ எல்லாத்துக்குமே பயம் வந்துச்சுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா முஸ்லீமா இருந்தா அவருக்கு ஓட்டு போடுங்க, கிறிஸ்டினா இருந்தாலும் விஜய்க்கு ஓட்டு போடுங்க, தமிழன்னா மட்டும் எனக்கு ஓட்டு போடுங்கன்றாரு. இதுல எங்க ஜாதி ஏத்துட்டு வர்றாரு அவருன்னு தெரியல. ஸோ பயம் வந்துச்சுன்றது ஓப்பனா தெரியுது. இத்தனை நாள் வந்து அப்படி இப்படின்னு பேசினாரு. இப்ப ஓட்டுக்காக வந்து நீங்க கிறிஸ்டின் இருந்தா விஜய்க்கு போங்க, தமிழனா இருந்தா மட்டும் எனக்கு ஓட்டு போடுங்க. என்ன இங்க எல்லாருமே தமிழன் தான். இங்க யாருமே வந்து கிறிஸ்டின், இங்கிலீஷ்காரன், வெள்ளைக்காரன்லாம் இங்க யாருமே கிடையாது. எல்லாருமே தமிழன் தான். அந்த ஒற்றை பார்வை தான் இங்க எல்லாருக்குமே இருக்கு. நீங்க எதுக்கு மதத்தெல்லாம் பிரிச்சு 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 பேசுறீங்க? ஸோ ஒரு ஓட்டுக்காக நீங்க மதத்தையே பிரிக்கிறீங்கன்னா நாளைக்கு உங்களை ஜெயிக்க வச்சாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த மதத்துக்கு நான் இதுதான் செய்வேன், இந்த மதத்துக்கு நான் இதுதான் செய்வேன் சொல்லுவீங்க. ஓட்டு மட்டும் நாங்க இப்படி போடணும், ஆனா நாளைக்கு ஜெயிச்சா மட்டும் இதுதான் சொல்லுவீங்க. இது எந்த ஒரு நாஜிஸோ நீங்க ஏதோ ஒரு டைப்ல இருக்கீங்க மட்டும் கிளியரா தெரிஞ்சிச்சு. ஸோ விஜய் அண்ணாவோட அந்த வரவேற்புன்றது வந்து ஒட்டுமொத்த தமிழகத்துமே தெரிஞ்சிச்சு. எதிர்கட்சிங்களுக்கும் சரி, ஆப்போசிட் சீமானிலிருந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஸோ அவரோட இம்பாக்ட் எது வரைக்கும் போயிருக்குன்றது எல்லாருக்குமே தெரியுது. ஸோ அதனால தான் ஏதோ பேசணும்னு நினச்சி பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த டெபிட்னு சொல்லி உக்காஞ்சி பேசுறதெல்லாம் ஒன்று இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் டிஎம்கேக்கே முட்டு கொடுக்குற மாதிரியே பேசுது. அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு சேனல்ல ஒரு ஒரு மாதிரி பேசுவார் அவரு. ஸோ அதனால வந்து இங்க யார் என்ன பண்றா, யாரு என்ன அரசியல் பண்றா, யாரு யாரை பத்தி பேசுறான்றது எல்லாருமே தெரியும். ஸோ அதனால வந்து விஜயனை நீங்க அழிக்கணும் அப்படி இப்படி நினைச்சீங்கன்னா அது ஒரு நாளும் நடக்காது. இந்த 26ல சொன்ன மாதிரி விஜயனை உட்கார வைக்கிற மட்டும்தான் ஒட்டுமொத்த தமிழகத்தோட ஒரு பொறுப்பாகவே இப்போ அதுக்காக தான் ஓட்டு போடுறதுக்கே முக்கியமாக இருக்காங்க. எத்தனை வருஷம் ஓட்டு போட்டாங்களாம் இந்த வருஷம் போடுவாங்க. எப்படி ஆயிப்பாங்கன்னு பாருங்க. ஏன்னா வந்து இப்போ விஜய் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இப்போ மைலேஜ் ஏறிட்டே போகுது. ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் சப்போர்ட்டடு, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கதறல் சத்தம், சீமான்லேருந்து டிஎம்கேயோட கதறல் சத்தம், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த தூய்மை பணியாளர்கள் அவங்க ஒரு பக்கம். ஸோ டிஎம்கே சரி பார்த்தீங்கன்னா கோவையிலேருந்து அந்த இஷ்யூ நடந்தது. அப்புறம் இந்த இப்போ துப்புரவு தொழிலாளர்கள் வந்து அந்த இது ஆர்ப்பாட்டம் பண்றதுலேருந்து எல்லாமே ஒரு பக்கம் டிஎம்கே இறங்குதுன்னா ஒரு பக்கம் டிகே ஏறினே போகுது. அது மக்களுக்கு தெரியும், மக்கள் புரிஞ்சுப்பாங்க, மக்கள் கிளியரா இருக்காங்க. வர 26 அன்னைக்கு மக்களோட இம்பாக்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஆட்சி மாற்றம்ன்றது கூடிய விரைவில் இல்லை, இன்னும் 4 மாசம்தான் மாறிடும். ஏன்னா ஒரு சிஎம் அவர்கள்லாம் சொல்லியிருக்காரு, திமுக காரங்கிட்ட வச்சுக்கிட்டா ஒன்னையும் பண்ண முடியாது, தொட்டு கூட பார்க்க முடியாதுன்னு. 26ல யார் போறாங்க யார் இருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ பயத்துல எது வேணா நீங்க பேசலாம். ஸோ வரப்போற நாட்கள்ல இதோட இம்பாக்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. முக்கியமா விஜய் அண்ணாவோட அந்த ஸ்பீச்சுக்கு சரி, அடுத்த கட்ட பிரச்சாரமும் சரி, இன்னும் மும்முரமா இருக்க போகுது. அதுக்கான ஏற்பாடுகளும் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த தேர்தல் ஆணையத்துக்காக வந்து அந்த கட்சியோட இதுக்கு பத்தியும் ஆணையத்துக்கு போய் இது வலியுறுத்திருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் அதுக்கான அப்டேட் வரும். ஸோ முக்கியமா அடுத்த கட்ட பிரச்சாரம் தான் இன்னைக்கு அப்புறம். ஏன்னா இப்போ பொதுக்குழு முடிஞ்சிச்சு, போட்டு அடி அடின்னு வச்சு அது ஒரு வழி பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் மட்டும்தான். இப்போ அது என்னைக்குன்றது வந்து அஃபிஷியலாக டேட் வரும். நாளைக்கு ஒரு முக்கியமான நாள், அது எல்லாருக்குமே தெரியும். ஜனநாயகனோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆக போகுது. அது என்ன மாதிரி இம்பாக்டை கிரியேட் பண்ணுறது ஒன்று பார்க்கணும். ஸோ ஒன்று ஒன்றுமே வந்து விஜயனுக்கு வந்து ஃபுல் மைலேஜாக தான் ஏறினு போகுது. ஏன்னா ஒரு மாதம் கேப்ல இருந்தாங்க, போட்டு அடி அடின்னு அடிச்சாங்க. ஒரு சைடு சைலண்டா இருந்தே அடிச்சவங்க இப்போ ஏறிட்டே போகுது. அப்ப என்ன அடி அடிப்பாங்க. இதுமாட்டு விஜயனோட மூவ்மெண்ட் அக்ரெசிவா இருக்க போகுதுன்னு மட்டும் கிளியரு. ஸோ எல்லாருமே இருக்காங்க கூட, விஜயனாக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் இருக்கு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. கூடிய விரைவில் அதுக்கான பிரச்சாரத்துக்கான டேட்டு மட்டும் வந்துச்சுன்னா போதும், வேற மாதிரி இருக்கும். ஸோ கூடிய விரைவில் பார்க்கலாம். இந்த வாடகை வாய்கள்லாம் என்ன பண்ணுதுன்னு இப்போ கதறல் சத்தெல்லாம் ஓவரா இருக்கு, இன்னும் கதறட்டும். இந்த விஜய் அஜித் சார் அந்த இன்டர்வியூ கொடுத்தாலுமே இன்னும் அதிகமாக கதறல் சத்தம் அதிகமாகுது. கூடிய விரைவில் இன்னும் அதிகமாக கதறுவாங்க. வேற 26 அன்னைக்கு விஜயனோட அந்த சிஎம் சேர்ல உட்கார வச்சுட்டு தான் நம்ம இருக்கிறோம். வெயிட் பண்ணி பார்ப்போம், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.